சலனம் 381. தீரன் வந்தான். ஆனால் அவன் காலில் கட்டு போட்டிருந்தான். கையில் ஸ்டிக் வைத்திருந்தான். இடது கையில் எல்லாம் கட்டு. வயிற்றில் இருக்கும் காயம் மாற இடத்தை விட்டு அசையக்கூடாது, இன்னும் ரெஸ்ட் எடுக்கணும் என்று மருத்துவர்கள் கூறியும் அவன் கிளம்பினான். எல்லாவற்றையும் விட அவள் முக்கியம் என்று வந்தான். அவன் வந்த செய்தி கேட்டு மகிழ் வெளியே வர பின்னாடியே பிரியாவும் உலகத்தை வெல்லும் மமதை போல் அவன் வருகை அவளுக்கு புன்னகையோடு வெளியே ஓடி வந்தவள் அவனை கண்டு நின்ற இடத்திலேயே கால்கள் அசையாமல் போனது. ஈஸ்வர் மட்டுமல்ல, குடும்பத்தினர் அனைவரின் பார்வையும் மகிழினி மீது இருந்தது. மகிழுக்கோ தன்னவன் கண்டிப்பாக வருவான் என்று பெண்மனம் நம்பியிருந்தது. ஆனால் அவன் இப்படி காயங்களோடு வந்திருப்பான் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. அவள் விழிகள் அவனின் காலில் இருந்த கட்டுகளையும் கைப்பிடித்து கொண்டிருந்த ஸ்டிக்கையும் பார்த்தது. கதறியது. கண்ட நொடி மனமெல்லாம் பதறி கண் கலங்கியது. ஏன் இப்படி வந்திருக்கிறார், இது தெரியாமல் படுத்தி எடுத்து விட்டேனே என்று மனதுக்குள் மெல்ல உருக, ஆனால் உதடுகள் ஒன்றும் பேசவில்லை, கால்களும் அசையவில்லை. தீரன் அவளை கண்டதும் அவன் இதழ்களில் வரும் புன்னகையை கட்டுப்படுத்தி கொண்டே விழியாலேயே, இதை பற்றி யோசிக்காதே, நான் தான் வந்துட்டேன்ல, ஹாப்பியா இரு என்று கண்களாலேயே காதல் மொழியை நேருக்கு நேராக அவளின் கண்களை பார்த்து கடத்தினான். இதழ் பேசும் உச்சரிப்பெல்லாம் தாண்டி மனம் பேசும் மொழிக்கு சக்தி அதிகம். அவன் வருகைக்காய் மலர்ந்த முகம் அவன் காயங்கள் கண்டு கலங்கி சுருங்கி மனம் உடைந்தது. இந்த காட்சியை ஈஸ்வரும் பார்க்க மாப்பிள்ளை விஜயும் கண்டான். அவன் மனமோ நம்ம போட்ட கணக்கு செல்லுபடியாகாது போல என்று யோசித்தபடி அமர்ந்திருந்தவன் கண்ணில் சிவப்பு சேலையில் ஜொலிக்கும் மகிழ் முகம். பின்னாடி வந்த மிருது அண்ணா என்று ஓடினாள். ஈஸ்வர் மார்பில் கைகளை கட்டி கொண்டு பார்க்க அஞ்சுவுக்கு அப்பாடா என்றிருந்தது. ஏனோ அவன் வந்தது அவள் மனதிற்கு அவ்வளவு நிம்மதியாக இருந்தது. விரும்பியவன் இல்லாத வாழ்க்கை எவ்வளவு வெறுமையாக இருக்கும் என்று காதலித்தவளுக்கு தெரியாதா என்ன? ஆனால் தன் வீட்டினரை நினைத்து அவள் மனது பயந்தது. அதுவரை சோர்ந்து அமர்ந்தவள் எழுந்து வந்தாள். தனக்கு முன்னாடி தன் மாமியார் நிற்பதைக் கண்டு அப்படியே தெரியாதது போல் நெஞ்சு கொண்டாள். நந்தினிக்கெனவோ மகிழின் ஆசை நிறைவேறியதில் அவ்வளவு சந்தோஷம். ஆனால் அவளுக்கும் தன் அம்மாவின் வார்த்தைகளை நினைத்து ஏதோ ஒரு பயம் உண்டானது. அருணாச்சலம் அன்னமும் தன் மாமனாரை பார்க்க அவர் வெளியே நடக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தார். அங்கிருந்த கூட்டம் இந்த காட்சியை கண்டு சத்தமில்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மகிழ் தன்னவனை கண்டு அப்படியே சிலை என நின்று என்னாச்சு இவருக்கு என்று மனதுக்குள் பதற, பிரியா போடி, இவ்வளோ பேர் இருக்கிற இடத்தில் அப்படி போய் நின்னால் என் அப்பாவின் மரியாதை என்னவாகும் என்றவளின் விழி கலங்கியது. ஆனால் அன்பு யாரையும் பற்றி யோசிக்கவில்லை. மாமா வந்தாச்சு என்று ஓடிப்போய், வாங்க மாமா, உங்களுக்கு என்னாச்சு மாமா சின்ன காயம். அங்கே வந்த மிருது, என்னன்னா என்ன ஆச்சு? துருவன், அது காதல் கட்டு. அவள் தன் இரண்டு உடன்பிறப்புகளையும் கண்ட சந்தோஷம் ஒரு பக்கம், இவளுக்காக இப்படி வரணுமா என்ற வருத்தம் ஒரு பக்கம். அவ புதுசா மாப்பிள்ளைக்கு கொண்டாட்டத்தில் ஆடிட்டு இருக்கா, இது தெரியாம என் அண்ணன் வேற என்று அவள் நிற்க அன்பு, சின்னதுக்கா உடம்பு முழுக்க கட்டு போட்டு இருக்காங்க. துருவன், டேய் அன்பு, நானும் வந்திருக்கேன்டா. வாங்க என்றவன் தீரனிடம், மாமா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. துருவன், சொன்னா என்ன பண்ணிருப்ப? இவங்களை எல்லாரையும் அங்க கூட்டிட்டு வந்திருப்பேன். துருவா அவனை தூக்கு. துருவன் தூக்க. அன்பு, என்ன மாமா கிட்டவா? துருவன் அன்புவை அருகே கொண்டு வர, மாமா என்று கிட்ட வந்தான். தீரன் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, உன் பேரை போல ஒரு உண்மையான அன்புக்கு உதாரணம் நீ. அன்பு அவனை கட்டி கொண்டான். பிரியா, உனக்கும் அவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, ஆனால் உன் தம்பிக்கும் அவருக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. மகிழ் அந்த காட்சியை கண்களாலேயே பார்த்து கொண்டிருந்தாள். எல்லோரும் வீட்டில் இருக்கும் அனைவரும் பார்க்க, ஈஸ்வர் திரும்பி அஞ்சுவை பார்க்க, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா என்பது போல் மாமியாரின் பின்னால் போய் மறைந்து கொண்டாள். மகிழ் மனமோ இவ்வளோ கட்டுப்போடுற அளவுக்கு நடந்திருக்கு, ஏன் ஒரு வார்த்தை சொல்லல, என்னாச்சு, எதனால் இப்படி ஆச்சு என்று மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் வளர்ந்து கொண்டிருந்தது. அவன் வேதனை தாங்கி நிற்க எல்லாரும் ஈஸ்வரை கண்டு மௌனமாக இருக்க, ஈஸ்வரர் உள்ள வாதீரா, வா துருவா, மரியாதை நிமித்தமாக அன்னலட்சுமி, வாப்பா என்னாச்சு என்னாச்சு, உடம்பெல்லாம் கட்டு போட்டு இருக்க, சின்ன ஆக்சிடென்ட், நந்தினி அஞ்சு எல்லோரும் உள்ள வாங்க என்று அழைத்தார்கள். அவன் துருவன் கைப்பிடித்து வர அன்பு ஒரு பக்கம் அவனை பிடித்து கொண்டான். அவன் தத்தி தத்தி வர அதை கண்ட மகிழின் மூச்சு கூட தடுமாறி கொண்டிருந்தது. அவள் கண்களில் படும் ஒவ்வொரு காட்சியும் உள்ளுக்குள் இன்னொரு வலியை தருவதாக இருந்தது. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று மனம் முழுக்க உடைந்து கொண்டிருந்தது. மிருது தான் அண்ணாவை பிடித்து கொண்டு, அண்ணா நீங்க ஏன் இப்ப இவ்வளோ வழியில் வந்தீங்க என்றவள் அன்புவை ஒரு கையில் பிடித்து கொண்டு அவனை ஒரு கையால் தாங்கி கொண்டாள். மிருதுவுக்கேனோ அன்புவை ரொம்ப பிடித்தது. தீரன், நீ நல்லா இருக்கியாமா? அவளிடம் பதில் இல்லை. உன்கிட்ட தான் அண்ணன் கேட்கிறார், நீ நல்லா இருக்கியா என்று துருவன் அழுத்த, நல்லா இருக்கேன் அண்ணா என்று ஒரே பதிலை இரண்டு அண்ணனுக்கும் சொல்லி முடித்து விட்டாள். பின் மிருது, மகிழுக்கு இப்போ இங்க மாப்பிள்ளை பாக்குறாங்க, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? தீரன், அவளுக்கு வேற யாரும் வேண்டாம், நான் போதும் அதான் என்று மெலிதாக சொன்னான். அவள் அதற்கு மேல் பேசவில்லை. எல்லோரும் வெளியே இருக்கும் தீரனை கண்டாள். விஜய் மனமோ அழகு பதுமையான மகிழை இன்ச் இன்ச்சாக கண்களில் அளவீடு செய்து கொண்டிருந்தான். மையிட்ட விழிகள் மதுவுக்கு சரியான போதையை கொடுக்கிறதே, என்ன அழகான கண்கள் என்று அவளை பார்த்தான். அப்படியே பார்வை கீழே இறங்க முழுதாக உரைத்த ஆரஞ்சு பழத்தின் சுளைகள் போல் இதழ்கள் இருக்க ஏனோ அவனுக்கு உடனே சுவைத்திட சொல்லியது. ஆடவன் கண்கள் அவளை முன்னும் பின்னும் பார்க்க அவன் பார்வையில் எதுவோ சரியில்லை என்று அண்ணாமலைக்கு புரிய அவரோ ஈஸ்வர் என்றதும் திரும்பி தாத்தா அவர் ஜாடை காட்ட திரும்பிய ஈஸ்வருக்கு ரத்தம் கொதித்தது. பற்களை கடித்து கொண்டு ஈஸ்வர் அவனின் கண்ணிலிருந்து மகளை மறைத்து நின்றான். அதையும் அந்த காட்சியை கண்டவன், மகள் இங்கு வாடா. அவள் வர நந்துமா பக்கத்தில் நில்லு. இப்போது அவள் அங்கே நிற்க அவனது பொல்லாத பார்வையில் மறைந்து விட்டாள். விஜய் ச பார்க்க முடியவில்லையே என்று தலை தாழ்த்தியவன் மனமோ, என் கையால் சாவும் முன் என் படுக்கையை அலங்கரிக்க அத்தனை அம்சமும் இவளிடம் இருக்கு, ஏன் இவளை என் கண்ணில் இவ்ளோ லேட்டா காட்டணும் இந்த யூனிவர்ஸ் என்று திட்டிக் கொண்டான். ஈஸ்வர் கை காட்டியவாறே, டே விஜய், இனிதான் உனக்கு எல்லாம் ஆரம்பம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். தீபக் சார், தீரன் வந்திருக்கார், அவரின் வருகை உங்களுக்கு ஓகேவா? ஈஸ்வர் விழியாலேயே தலையையாட்ட தீபக்குக்கு புரிந்தது. இதை அவர் எதிர்பார்த்திருப்பார் போலும் என்று நினைத்து மௌனம் காத்தான். அதி ஈஸ்வரிடம் மெல்ல அவனுக்கு மட்டும் கேட்கும் விதமாக, தீரன் ஏன் இங்க வந்திருக்கான்? பொண்ணு கேட்டு. எனது பொண்ணா? உனக்கு ஓகேவா? பாப்புக்கு பிடிச்சிருக்கு, இவங்க அப்பன்னு ஒத்துக்கணுமே, அதை கட்டிக்க போறவன் தானே முடிவு பண்ணணும், இனிதான் தெரியும். எனக்கு போலீஸ்காரனை பிடிக்கல. பாருடா எங்க அண்ணன் திறமைய, ஆளெல்லாம் எடை போடுறான், அவனை வெளியே அனுப்பு, அவன் பார்வையே சரியில்லை, அதான் பாப்புவ ஒரு மாதிரி பாக்குறான், கொஞ்ச நேரம் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. உனக்கு தீரன் ஓகேவா ஆதி? இவ்வளோ காயத்தோட அவன் பாப்புக்காக வந்திருக்கான், பாப்புக்கு பிடிச்சா அதை விட வேற என்ன வேணும்? ஈஸ்வர் தலையை ஆட்டிக்கொண்டே மகளை பார்க்க அவள் சிலை என நின்றாள். அவளின் பார்வை அவனிடமே இருந்தது. அதை நந்தினியை பார்க்க அவள் விழியில் உள்ள பரவசம் கண்டு அஞ்சுவை பார்க்க அதுவரை அமைதியாய் ஓரிடத்தில் இருந்தவள் எழுந்து விட்டாள். ஈஸ்வர் அதியிடம், என்னடா அவங்கள மாறி மாறி பார்க்கற? அஞ்சுமாக்கு உடனே எப்படி உடம்பு சரியாச்சு? ஆகாது ஆகாதுன்னு சும்மா பேருக்கு தான் சொல்றாங்க, ஆனால் மனசளவில் அவங்க குடும்பத்தை தலையில் சுமக்கிறாங்கடா. ஈஸ்வர் அண்ணன் மகனை கண்டு என்ன பேசுறாங்கன்னு பாப்போம், இனிதான் சீனு. அப்புறம் அங்க பாரு, அக்காவும் தங்கச்சியும் அவனை பார்த்து ஓடாம வரவேற்காம இருக்காங்க. ஒருவேளை உன்னை பத்தி யோசிச்சு அமைதியா இருக்காங்க போல. அதெல்லாம் இல்லடா, முக்கியமா அம்மா எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான். அம்மா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் ஓடி இருப்பாங்க. ரத்தம் துடிக்குது, ஆனா கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. அதிக்கு சிரிப்பு வந்தது. பெண் பார்க்க வந்திருந்தவர்கள் யார் அவர்கள்? எல்லோரும் அமைதியாக இருக்க ஈஸ்வர் வாய் திறக்கும் முன்பே அஞ்சுவும் நந்தினியும் ஒரே நேரத்தில் எங்க அண்ணன் பையன் என்றனர். குடும்பம் மொத்தமும் இருவரையும் பார்க்க தீரனும் துருவனும் புன்னகைத்து கொண்டனர். விஜய், விசேஷத்திற்கு வர சொல்லியிருக்கீங்களா? ஈஸ்வர் மனைவியிடம் விசேஷத்திற்கு வர சொல்லியிருக்கியா என்றார் நக்கலாக. அஞ்சுவும் நந்தினியும் ஒருவரை ஒருவர் பார்க்க தீரன், நான் மகிழ பெண் கேட்டு வந்திருக்கேன். அந்த வார்த்தை ஒரு பெண்ணாய் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவளை சில்லிட வைத்தது. உடம்புக்குள் ஒரு மின்னல் ஓடியது. உடம்பெல்லாம் ஜிவ்வென்றிருந்தது. எந்த நேரத்துக்காக காத்திருந்தாலோ அந்த நேரம் வந்துவிட்டது. அதன் பிறகுதான் அவளின் இதயம் வெளியே விழுந்து விடாத அளவிற்கு துடிக்க ஆரம்பித்தது.
விஜய் ஈஸ்வரிடம், என்ன சார் அவங்களும் வந்திருக்காங்க? அண்ணாமலை, ஏன் தெரியாத ஒரு பொறுக்கிய ஈஸ்வர் வீட்டில் கூட்டி வந்து அமர வைத்து பேசிக் கொண்டிருக்கிறான், இன்னும் வெளியே அனுப்பாமல். அப்போ ஏதாவது காரணம் இருக்கும் என்று நினைத்தவர், பெண் இருந்தால் 4 பேரு கேட்கத்தான் செய்வாங்க தம்பி, அவனுக்கு உடம்பு முடியல போல, நீ வரது கேள்விப்பட்டதும் அவன் என் பேத்தியை கேட்டு வந்திருக்கான் என்றவரின் குரல் கடுமை தெரிவதை உணர்ந்த அன்னலட்சுமிக்கு ஏனோ தன் மாமனாருக்கு மாப்பிள்ளை பிடிக்கவில்லை என்று புரிந்து கொண்டார். விஜய், நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க ஈஸ்வர் சார்? சலனம் 382. விஜய் ஈஸ்வரனையே பார்க்க, அண்ணம் எங்க வீட்டில் முதலில் பெரியவங்க தான் முடிவெடுப்பாங்க, எங்க மாமாவுக்கு பிடிச்சாதான் மற்றதெல்லாம். அருணாச்சலம் வந்திருந்த உறவினர்களுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் தன் பேத்தியின் மனம் விரும்பும் ஒருத்தன் அவன் என்று முடிவான பின்னும் வாதங்களை வளர்த்து கொள்ள விரும்பாத அவர் எல்லோருக்கும் புரியும் விதமாகவே சொல்லிவிட்டார். தீரன் மகளின் உரிமைப்பட்ட தாய்மாமன் மகன் அல்லவா, அப்போ அவனுக்கு தானே முதல் உரிமை. அந்த வார்த்தையில் விஜய் கடுப்பானான். ஒருத்தவங்க கிட்ட பதில் கேட்டால் 9 பேரும் சொல்லி வச்ச மாதிரி இல்லை என்பதை சொல்லாமல் அடிப்பட்ட ஒருத்தனுக்கு இருக்கும் உரிமையை எவ்வளவு பக்குவமாக சொல்லுகிறார்கள். யாருமே ஏன் எங்களை பெண் பார்க்க வர சொன்னீர்கள் என்று வாதாடக்கூட வழியில்லாமல் சொல்லும் இவர்களையெல்லாம் உட்கார வைத்து ஒவ்வொருவராய் சிதைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அன்னம் அஞ்சுவிடம், தீரன் வரது தெரியுமா? ஐயோ எனக்கு தெரியாதுங்கத்த, அப்படி வரதா இருந்தா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? ஈஸ்வர் மனைவியை பார்த்து விழியாலேயே பிரமாதம் என்பது போல் சொன்னான். அவளோ தலையில் கை வைத்து சத்தியமா தெரியாது, நம்பிட்டேன் என்பது போல் நக்கலாய் சிரித்தான். அன்னம், தீரா உனக்கு யார் தகவல் சொன்னா? வேகமாக அன்பு, நான் தான் அப்பத்தா. ஈஸ்வர் மகனை பார்க்க அவனுக்கோ தன் மாமன் தான் அக்காவுக்கு என்பதில் தீர்மானமாய் இருப்பது புரிந்தது. தீரன் வருவதற்கு முன்னால் மூஞ்சியை உம்மென்று வைத்திருந்த அவன் வந்த பிறகு அவ்வளவு சந்தோஷமாய் நடமாடுவதை கண்ட ஈஸ்வருக்கு அப்படி என்னடா அவன் உனக்கு ஸ்பெஷல் என்பது போல் இருந்தது. அன்னம் வந்திருப்பவர்களுக்கு என்ன சொல்வது என்ற யோசனையில் நின்றார். விஜய் தன் உறவினர்களை பார்த்து, நீங்க சொல்லித்தான் இந்த பொண்ணை கேட்டு வந்தோம், ஆனால் அவங்க நமக்கு தர ஐடியாவில் இல்ல போலையே. ஈஸ்வர், மிஸ்டர் விஜய், உங்களை ஏன் வர சொன்னேன் என்றால் எங்க அம்மாவிற்காக. சொல்லப்போனால் எனக்கு எங்க கார்மெண்ட் தொழிலை செய்யற ஒருத்தர் தான் முக்கியமா என் வீட்டோட மாப்பிள்ளையாக யார் வராங்களோ அவங்க தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை. ஓ சாரி, நான் தான் தெரியாம பொண்ணு கேட்டுட்டேன் போலவே. ஈஸ்வர், பரவாயில்லங்க விஜய், நீங்க வேற மனசுக்கு நெருக்கமான ஆளா போயிட்டீங்க. உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டுட்டேன், அதான் நேர்ல ஒரு முறை பார்க்கலாம்னு. விஜய், ரொம்ப நன்றி சார், எனக்கு உங்களை ரொம்ப பார்க்கணும்னு இருந்தது, அதற்கான நேரமும் இன்னைக்கு தான் வந்துச்சு. உங்களையோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையோ சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு உங்க வீட்டு மாப்பிள்ளையா வரணும்னு ரொம்ப ஆசை. உங்களுக்கு 2 பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். உங்க பொண்ணு இல்லாட்டியோ உங்க அண்ணன் பொண்ணு பேசலாமே. எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டுதான் உள்ளே நுழைந்திருப்பான். எவ்வளவு நேக்காய் காய் நகர்த்துகிறான் என்று புரிந்து எங்க இன்னொரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டோம். சரி, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான், இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்.
உங்க கூட ஒரு டின்னர் அல்லது லஞ்ச் சாப்பிட்டே ஆகணும். கண்டிப்பா நான் அந்த நாளுக்காக காத்திருக்கேன் என்று ஈஸ்வர் புன்னகைக்க விஜய் ஈஸ்வரின் பார்வையை நேராக சந்தித்தான். ஏனோ ஈஸ்வரின் முகத்தில் என்ன இருக்கு என்று விஜயால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஆனால் அந்த பார்வையில் ஒரு எச்சரிக்கை இருப்பதை விஜய் உணர்ந்தான். அண்ணம், வந்திருந்தவர்கள் எல்லாம் சாப்பிட்டு போலாமே. விஜய், கண்டிப்பா சாப்பிட வேண்டுமா? இந்த வீட்டுக்கு வந்து எல்லார் கூடவும் உட்கார்ந்து ஒரு நாள் சாப்பிடுவேன். நீங்களே ஒரு நாள் கூப்பிட்டு விருந்து வைப்பீங்க, அன்னைக்கு வரேன் என்று கிளம்பியவன் திரும்பி மகளை பார்த்த பார்வையில் அவளுக்கு ஏதோ உடம்பு கூசியது. தன்னை யாரோ பார்க்கிறார்கள் என்று தோன்றவும் நிமிர்ந்து பார்க்க அங்கே போலீஸ்காரன். அந்த பார்வையில் ஒரு அருவருப்பை உணர்ந்தவள் நந்தினியின் பின்னால் போய் மறைந்து கொண்டாள். விஜய் மனமோ அவனை பார்த்ததும் இனிக்குது, என்ன பார்த்ததும் கசக்குதா? ஒரு நாள் என் பக்கத்தில் இருப்படி, அந்த நாளை சீக்கிரம் நான் குறிச்சிட்டு வரேன் என்று மனதுக்குள் முணங்கிக் கொண்டே தீரனை கண்டான். என் ஆசைகளுக்கெல்லாம் எந்த எதிரியும் இருக்கக்கூடாது, நீயும் இருக்க மாட்டாய் என்று நினைத்து கொண்டே கிளம்பி விட்டான் தன் உறவினர்களுடன். அவர்கள் போனதும் அண்ணாமலை வா தீரா என்றவர் பணியாளர்களை பார்க்க அதற்கு முன்பு தீபக் தீரன் அமர்வதற்கான நாற்காலியை ஏற்பாடு பண்ணி அங்கே கொண்டு வந்து வைக்க தீரன் அமர்ந்து விட்டான். தீரனுக்கே ஆச்சரியம், என் தீபக்கை இவர் தன் கூடவே வைத்திருக்கிறார் என்று மற்றவர்கள் எண்ணி பேசி வெளியே போவதற்குள் தனக்கான நாற்காலியை வெளியிருந்து ஏற்பாடு பண்ணி உள்ளே கொண்டு வரும் ஒரு படு வேகமான ஒரு ஆளை அவன் இப்பொழுதுதான் காண்கிறான். துருவன் வேகமாய் தீபக்கிடம் கை கொடுத்து, நிஜமாவே நீங்க மாமாவுக்கு ஃப்ரெண்டுங்கிறது 100% ஒர்த். அவர் கண்ணால பாக்குறத நீங்க கையால செய்றீங்க, அதனாலதான் உங்க பாண்டிங் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. பிரியா வேகமாய், ஈஸ்வர் மாமா இன்னைக்கு கண்டிப்பா சுத்தி போடணும் போலயே. தீபக் மகளை பார்த்து, இப்படியெல்லாம் கூட்டத்தில் பேசக்கூடாது, அவள் சாரி என்று சொல்ல ஈஸ்வர் அவளை அவ பாணியில் விடு தீபக் என்று சொல்லிவிட்டு, பிரியா நீ எப்பவும் போல இருப்பியாம், யாருக்காகவும் உன்னை மாத்திக்காத, நீ இப்படி இருக்கிறது தான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு என்று பாராட்ட அவள் புன்னகைத்து கொண்டாள். ஏனோ மிருதுவுக்கு அவள் விளையாட்டாய் பேசியது தன் அண்ணனை மட்டம் தட்டுவது போல் தோன்ற ஒரு மாதிரியாகி போனது அவளுக்கு. கூடவே அவளுக்கு தீபக்கை பிடிக்கவே பிடிக்காது. தன் அப்பா இருக்கும் இடத்தில் எழுப்பிவிட்டு அவரை உட்கார வைத்து தன் அப்பாவை அசிங்கப்படுத்தியது பற்றி பலமுறை அப்பத்தா பேசி கேட்டவளுக்கு தீபக்கை கண்டாலே பிடிக்காது. இப்பொழுது அந்த லிஸ்டில் பிரியாவும் சேர்ந்து கொண்டாள், அவரின் மகள் என்பதால். அஞ்சு உள்ளே போய் தண்ணி கொண்டு வந்து மருமகன்களுக்கு கொடுக்க ஈஸ்வர் தன் மனைவிக்கு மட்டுமே தெரிந்த தோணியில், என்னப்பா காப்பி மத்ததெல்லாம் கொடுக்கலையா? உன்னோட ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செஞ்சிருக்கலாம்ல. அவளுக்கு புரிந்தது தன் அண்ணன் மகனை கவனிக்கிறேன் என்பதால் நக்கல் பண்ணுகிறார் என்று. ஆனாலும் தன் மகள் விரும்பிய பின் அண்ணன் மகனை காட்டிலும் அடுத்த மகனுக்கு மகனாய் மருமகனாய் வரப்போகிறவன் என்றொரு எண்ணமும் என்று சண்டை போட்டுக்கொண்டு நாளைக்கு ஆண்கள் பேசிக்கொள்வார்கள், ஆனால் ஒரு மருமகனை அசிங்கப்படுத்தி விட்டோம் என்று ஆயுள் முழுக்க அவன் பேசுமிடத்தில் தான் இருக்கக்கூடாது என்று அவள் அவனை கவனிக்க ஆரம்பித்தாள். நந்தினி காபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். அன்னம் முகம் சரியாகவே இல்லை. ஏனோ விஜயாவையும் ரவியையும் நினைத்து அவர் மனம் பயந்தது. குழந்தையிலிருந்து ஊட்டி ஊட்டி வளர்த்த பெண்ணை வேண்டா வெறுப்பாக அவர்கள் நினைக்கிறார்கள். விரும்பாத ஒரு இடத்தில் போய் தன் செல்ல பேத்தியை தள்ளுவதா என்று அந்த மனம் துடித்தது. மனைவியின் முகம் கண்ட அருணாச்சலம் அன்னத்திடம், நீ எதையும் பெருசா குழப்பிக்காத அன்னம். அங்க போய் மகிழ் நல்லா இருப்பாளா சொல்லுங்க. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடக்கும் பேச்சு வழக்கை காதில் வாங்கிய ஈஸ்வர், அவ ஏன் போக போறாங்கம்மா? இந்த வீட்ல இவன் இருப்பானா? அதி இப்பதான் ஆரம்பம், இனிதான் எல்லாம் ஆரம்பம். பொண்ணு கேட்டு வந்த உடனே கொடுத்துட்டு வேணுங்களாமா? அருணாச்சலம் மகனிடம், ஈஸ்வர், உன்னளவுக்கு எனக்கு அறிவிருக்கா புத்தி சொல்றதுக்குன்னு தெரியல. உனக்கு ஏற்றவாறு எப்படி சொல்றது அது எனக்கு தெரியுமா தெரியாதான் தெரியல. ஆனால் நம்ம பாப்புக்கு அவனை பிடிச்சிருக்கு. இன்னொன்னு, இன்னைக்கு நீ செய்யறது எல்லாம் நாளைக்கு 2 மடங்கா ஒன்னு உனக்கு திருப்பி கொடுப்பான், இல்ல பாப்பா கிட்ட அப்படி நடந்துக்குவான். அதனால தேவையில்லாத சோதனையெல்லாம் பண்ணி நாளைக்கு பாப்பு வாழ்க்கையில சிக்கல் பண்ணி விட்டுடாத. அப்பா, வைரம் முத்து எல்லாம் விலையுயர்ந்த பொருட்கள், அதெல்லாம் எளிதில் எல்லோரின் கைக்கும் கிடைக்காது. அதை விட வேல்யூ என் பொண்ணு, அவ்வளவு எளிதா எல்லாம் கிடைச்சிடக்கூடாது. எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க அங்கே அமர்ந்திருந்த தீரனின் கண்கள் மகிழை தேடின. தீரனும் ஈஸ்வரும் நேருக்கு நேராக அமர்ந்திருந்தனர். மகிழோ அவள் அப்படியே சிலை போல உடம்பாசையவில்லை, வார்த்தை வரவில்லை. மகிழுக்கு நடந்து கொண்டிருக்கும் சலனத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தீரன் மகிழை திருப்பி காண, மகிழ் என்று மெதுவாக வாயை அசைத்தான். அவள் அந்த சொல் கேட்க முடியவில்லை. ஆனால் அவன் உதடுகளில் அது தெரிந்தது. அப்போது அதி முன்னே வந்து, தீரா, நீ மட்டும் இங்க தனியா பொண்ணு கேட்டு வரக்கூடாது. பொண்ணு கேட்கணும் என்றால் பெற்றவர்கள் உடன் தான் வந்திருக்கணும். அப்புறம் எதுக்கு இப்படி உடம்பு முழுக்க இவ்வளவு காயத்தோடு வலியோடு வரணும்? நான் மகிழ் எனக்கு கேட்டு வந்திருக்கேன் மாமா. எதுக்கு இப்படி காயத்தோட பாப்புவை பார்க்க வரணும்? நான் கட்டிக்க போற பொண்ணு அடுத்தவங்க முன்னாடி போய் நிக்கிறது எனக்கு பிடிக்கல. ஈஸ்வர், அதுக்கு நான் உனக்கு பொண்ணு தரணுமேப்பா. நீங்க எனக்கு பொண்ணு தரணும் என்றால் நான் என்ன பண்ணணும்? முதல்ல பொண்ணு கேட்கணும் என்றால் பெத்தவங்களோட வரணும் தீரா. துருவன் ஏதோ பேச போக ஈஸ்வர், துருவா, கட்டிக்க போறேன்னு சொல்லி பொண்ணு கேட்டு வந்திருக்கிறது தீரன், அவன் பேசட்டும். சரிங்க மாமா என்று அவன் அமைதியாக அமர்ந்தான். என் அப்பாவுக்கு இங்க வந்து பொண்ணு கேட்கறதுல விருப்பம் இல்ல. பெத்தவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நீ ஏன் பண்ற? ஏன்னா நான் மகிழ விரும்புறேன். என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணணும் என்றால் வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும்னு நான் நினைச்சிருக்கேன். நான் வீட்டோட மாப்பிள்ளையா வரேன். அன்னலட்சுமி, உன்னை எப்படி தீரா நம்புறது?
நீ என் மகள் வழி பேரனாக இருந்தாலும் சில சமயம் நீ நடந்துக்கிட்ட விஷயம் எல்லாம் மனசுக்குள்ள ஆழமாய் இருந்து குத்துதே. நான் அறியாத வயசுல தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அம்மாச்சி. அந்த தப்புக்கு சம்மந்தப்பட்டவங்க கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன். மன்னிப்பு கேட்டா எல்லா விஷயமும் மறந்து போயிடுமா தீரா? அம்மாச்சி, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஆதினி விஷயத்தில் விவரம் தெரியாத வயசில் தெளிவில்லாத ஒரு முடிவை எடுத்துட்டேன். அதுக்கு நான் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சில சமயம் உடம்பு பாதிக்கிற காயத்தை விட மனசை பாதிக்கிற காயம் ஆழமாய் இருக்கும். அந்த காயத்துக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மருந்து போட நான் தயார். ஆனால் ஆதனிக்கு நான் தேவையில்லை. நான் இல்லாட்டியும் அவளால இன்னொரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் நான் இல்லாட்டி மகிழினி சந்தோஷமா இருக்க மாட்டா. அவளின் மனசுக்கு மருந்து போடக்கூடியவன் நான் மட்டும்தான். அதனாலதான் வந்திருக்கேன். அவகிட்டே கேளுங்க, நான் இல்லாத வாழ்க்கைய அவளால சந்தோஷமா வாழ முடியுமான்னு. உங்க எல்லாருக்காகவும் அவ என் மேல இருக்கிற லவ்வை மறைக்கிறா. அதுக்கெல்லாம் அவளின் கண்ணீர் தான் பதில் என்றவன் அங்கே விழிகள் கலங்கிய நிலையில் இருக்கும் மகிழினியை காட்ட எல்லோரும் அவளை தான் பார்த்தார்கள். பிரியா அவளிடம் கோபமாய், இவ்ளோ பேர் முன்னாடி உனக்காக அவர் அவ்வளோ காயத்தோட வந்து பேசிட்டு இருக்கார். நீ என்னடி சில மாதிரி நிக்கிற? எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுடி. என் அப்பாவை யோசிச்சு பாரு. அவர் மனசு என்ன மட்டுமே யோசிக்கும். அவர் சொல்லட்டும், உனக்கான மாப்பிள்ளை அவர் என்று அப்புறம் பேசுறேன். தீரன் மகிழ் என்றான். ஆனால் மகிழ் எதுவும் கேட்காமல் மெல்ல தன் அப்பாவின் பக்கம் நடக்க தொடங்கினாள். பெண் அவளுக்கு கால்கள் நடுங்கின, உடம்பு குலுங்கின. எனக்காக வந்திருக்கும் அவரை ரொம்ப காயப்படுத்துகிறோமோ என்று நினைத்தவளின் விழிகள் கலங்க ஏனோ அந்த கண்கள் மட்டும் தீரனின் கண்களிலிருந்து விலகவில்லை. அவள் ஈஸ்வரின் அருகில் வந்து நின்று தன் அப்பாவின் விரல்களோடு விரல்கள் கோர்த்து அவன் தோளில் சாய்ந்தாள். பெண் அவளின் கண்ணீர் பெற்றவனின் சட்டையை நனைத்தது. அவள் உருகி உருகி அழும்போது பெற்றவனுக்கு வலிக்காமல் இருக்குமா என்ன? மகிழ் கண் கலங்க அன்னலட்சுமியின் விழிகள் கலங்கியது. அஞ்சுக்கு கலங்கியது. நந்தினிக்கு வலித்தது. ஈஸ்வர் தனக்குள் இருக்கும் அழுகையை விலக்கி கொண்டு, தீரா உனக்கு என்ன ஆச்சு? சின்ன ஆக்சிடென்ட். அவளோ ஏன் சொல்லல என்பது போல் தன் அப்பாவின் பின்னிருந்து கண்ணில் நீருடன் பார்க்க அவன் கண்ணில் நீர் ததும்பியது. அவள் பார்வையை தாங்க முடியாமல் அவன் முகத்தை கீழே குனிந்தான். ஈஸ்வர் அந்த காட்சியை பார்த்தவுடன் தன் தாத்தாவை பார்த்தான். அவரோ, என் முடிவு உன்னோடது கண்ணா. அங்கே இருந்த எல்லோரும் அமைதியாய் இருந்தனர். என்னோட பொண்ணை நான் கட்டி கொடுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும். தீரன் அப்படி இப்படி என்று அடுத்தவர்கள் சொல்வதை காட்டிலும் நான் பார்த்து நீதான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை என்று சொல்ல வேண்டும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ முதல்ல ஹாஸ்பிட்டல்ல போய் உன்னோட காயத்தை எல்லாம் மாற்றி முடிச்சுட்டு என் வீட்டில் வந்து தங்கியிரு. ஒரு 30 நாள் இரு. அப்போ உன்னை எனக்கு பிடிச்சா நான் என் பொண்ணுக்கு கட்டி வைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், எனக்கு வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும். கூடவே உங்க அப்பா அம்மா சம்மதம் வேணும். நான் வீட்டோட மாப்பிள்ளையா வர்றதுக்கு அப்பா அம்மா அப்பத்தா எல்லாருக்கும் விருப்பம் இல்லை என்றாலும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் என் கல்யாணத்துக்கு வருவாங்களான்னு தெரியல.
அன்னலட்சுமி ஒரு பையனை பிரித்து வைத்து விட்டதாக நாளைக்கு குறை சொல்வார்கள். துருவன், அம்மாச்சி தப்பா நினைக்காதீங்க, சின்ன பையன் என்னடா சபையில் பேசுகிறான் என்று இரண்டு குடும்பத்துக்கும் இன்னும் 7-7 ஜென்மம் எடுத்தாலும் பகை தீராது போல எல்லாம் ஒரு நேர்கோட்டில் வரணும் என்றால் முதலில் எங்க அண்ணனுக்கும் மகிழுக்கும் கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கு முன்னாடி எங்க அண்ணனை ஈஸ்வர் மாமாவுக்கு பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் வீட்டில் மற்றவங்க சம்மதம் வாங்குறத பத்தி முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டு தாய்மாமன் இருந்தும் யாருமே இல்லாத மாதிரி இருக்கும் அம்மாச்சி. என் தங்கச்சி பிள்ளைங்களுக்காவது நாங்க ரெண்டு பேரும் தாய் மாமனா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். முதல் ஸ்டெப் என் அண்ணன் எடுத்து வைக்கட்டுமே. தயவு செய்து மிருது நிச்சயத்தில் எங்க வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி பிடிவாதம் பண்ணாம அக்செப்ட் பண்ணிக்கோங்க என்று அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான்.